வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக எண் கணிதம் சொல்லக்கூடிய நியூமராலஜி பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த நியூமராலஜி பார்த்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா, போர்டுல பின்னாடி பார்த்தீங்களா, அதை பார்த்த பிற்பாடு இந்த பெயர்கள் வந்து பிரமிடு அடிப்படையில நம்ம பார்க்க போறோம். பிரமிடுனா உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா நம்ம சொல்ல போறோம். இப்ப நியூமராலஜில ஒண்ணு முதல் ஒன்பது எழுத்து வரையில இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்குரிய அதிர்ஷ்டம் பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம், போர்டு இருக்கிறது பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ அதிர்ஷ்டன் பத்தி நம்ம சொல்ல போறோம். இந்த அதிர்ஷ்டன் அப்படின்னா ஒருவருடைய பிறந்த தேதி ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு, இது எல்லாம் சூரியன் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய எண்கள் சொல்லுவாங்க. இந்த ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆதிக்கத்துல இருக்கும் பொழுது இந்த தேதியில பிறந்தவங்க யாரோ ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க. அதாவது ஒன்னாம் தேதி பிறந்தவங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க, பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்க எல்லாருமே சூரியன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க. மிகப்பெரிய அரசியல் பதவிகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு பெற்றவங்க, அரசாங்க பணிகளை அமரக்கூடிய வாய்ப்பு பெற்றவங்க. இந்த இருபத்தி எட்டாம் நம்பர் மட்டும் கொஞ்சம் வீழ்ச்சி தரும் சொல்லி எண்கணித அந்த புக்கில் மற்ற எண்கணித கருத்துக்களை எல்லாமே இது இருக்கு. இவங்க யாராவது ஒண்ணு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த எண்கள்ல பிறந்தா அது சூரியன் ஆதிக்கம் பெற்றவங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐந்து மூன்று தான். சூரியன் ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு முதல் அதிர்ஷ்டம் ஐந்து, புதன் குரு. இந்த புதன் குரு தான் அவங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள். இரண்டாவது பாத்தீங்கன்னா இரண்டாம் எண் ஆகிய சந்திரன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அதாவது இரண்டாம் தேதி பிறந்தவங்க, பதினோராம் தேதி பிறந்தவங்க, இருபதாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஒன்பதாம் பிறந்தவங்க எல்லாமே சந்திரன் அலைவரிசை உள்ளவங்க. முன்ன பார்த்து வந்து சூரியன் அலைவரிசை, சூரியன் என்பது தந்தை. அப்ப இவங்க எப்ப பார்த்தாலும் சூடாவே இருப்பாங்க, சுறுசுறுப்பா ஆக்டிவா இருப்பாங்க. அதே போல சந்திரன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவாங்க. ஏன்னா ஒரு தாய் எப்படி தன் மகனை காப்பாத்துற, குழந்தைகளை காப்பாத்துற மாதிரி இந்த சந்திரன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அடிக்கடி தலைவலி, ஆஹ் சீதோஷ்ணம் மாதிரி, அதாவது பனி, இந்த மழை, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆட்படுவாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். இந்த சந்திரன் ஆதிக்கத்துல பிறந்தவங்களுடைய அதிசயம், அதாவது இந்த தேதியில யாராவது, இப்ப நீங்களே இருக்கலாம், ஒரு ரெண்டாம் தேதி பிறந்துட்டீங்க, பதினொன்னாம் தேதி பிறந்துட்டீங்க, இருபதாம் தேதி பிறந்திருக்கீங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த யாராவது இருந்தீங்கன்னா சந்திரனாதிக்கம் பெற்றவங்க. அவங்களுடைய அதிர்ஷ்டம் எது தெரியுமா பேர் வைக்கணும்? இந்த ஆறாம் தேதி பாருங்க, ஆறாம் எண்ணும்பாங்க, ஆறாம் எண் மூணாம் எண். அப்ப ஆறாம் எண் குடிக்கிறவங்க சுக்கிரன், மூணாம் குடி குரு, இதுல தான் அவங்க பேர் வைக்கணும். சரிங்களா? முன்ன சொன்ன மாதிரி ஒண்ணு பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இவங்கெல்லாம் சூரியன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் எண்ணாக்கி புதனும் மூன்றாம் எண்ணாக்கி குருவுடையில தான் பேரை வைக்கணும். இது ரொம்ப கான்பிடன்ட். நீங்க பிறந்த தேதி மாசம் வருஷம் எல்லாம் கூட்டிட்டு போறதுல ரொம்ப தலையை சுத்தி வர மாதிரி வரும், அது தேவையே இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யாராவது மூணாம் தேதி பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்க, இது குரு ஆதிக்கம் பெற்றவங்க. இது ஸ்கின் அலர்ஜி இதை மாதிரி கொஞ்சம் எல்லாம் தரும், தோல் கொஞ்சம் வெளுத்த நிறமா இருக்கும். மற்றபடி பொருளாதார விஷயம் நல்லா இருப்பாங்க. ஜட்ஜு, நீதிபதி இந்த மாதிரி பதவிகள் இருப்பாங்க. இது வந்து பொருளாதாரத்தை நல்லபடியா இருப்பாங்க. இந்த மூன்றாம் எண் என்பது குரு ஆதிக்கம் பெற்றது. ஒருவருடைய பிறந்த தேதி மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு முப்பது அப்படின்ட்டா அவங்க குரு ஆதிக்கம் பெற்றவர்கள். அவருடைய அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? ஒன்பது ஆறு, ஒன்பது இரு செவ்வாய், ஆறு என்பது சுக்கிரன். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மறந்துடக்கூடாது. இதை கான்ஃப இதான் ஃபண்டமெண்டல் அடிப்படை சொல்லுவாங்க. அடுத்து நாலாம் எண்ணில் பிறந்தவங்க, அதனால பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு போட்டிருக்கேன். நாலாம் எண்ணில் பிறந்தவங்க, பதிமூணாம் எண்ணில் பிறந்தவங்க, இருபத்தி ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்க, முப்பத்தொன்னாம் தேதி. இந்த எண்கள் என்பதை விட தேதியை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதை நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதி. இந்த முப்பத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்க எல்லாமே ராகு ஆதிக்கம் பெற்றவங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டெலிபோன் இலாக்கால் இருக்காங்க, சிபிசிஐடி போலீஸ் இருக்காங்க. இந்த மாதிரி உடைய ராகுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க எல்லாமே வெளிநாடுகள்ல அதிகம் வசிக்கிறாங்க. இந்த வாய்ப்புக்குரிய கிரகம் வந்து ராகு. இந்த ராகுக்குரிய அமை அலைவரிசை, இது வந்து அலைவரிசை சொல்லுவாங்க. அந்த ராகுடைய அலைவரிசையில பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் எண், ஐந்தாம் எண், ஆறாம் எண்ல தான் பேர் வைக்கணும். நீ ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தேதி ஏதாவது நாலாம் தேதியில பிறந்திருந்தீங்கன்னா, பதிமூணாம் தேதி பிறந்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தீங்கன்னா, முப்பத்தொன்னாம் தேதி பிறந்திருந்தா உங்களுடைய அதிர்ஷ்டம் ஒன்னு அஞ்சு ஆறு. அதாவது ஒண்ணுங்கிற சூரியன், அஞ்சுங்கிற புதன், ஆறுங்கிற சுக்கிரன் நீங்க பேர் வச்சுக்கணும். இது கான்பிடன்ட். மறுபடியும் இன்னொருக்கு சொல்றேன், பிறந்த தேதி மாச வருஷம் கூட்டி வர்றதுல பிறந்த தேதிக்கு மட்டுமே. இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறை வச்சுக்கல. அடுத்தது வந்து ஐந்தாம் எண் அப்படிங்கிற எண்ணில் பிறக்காங்க. அதாவது ஐந்தாம் தேதி பிறந்தவங்க, பதினாலாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே புதன் ஆதிக்கம் பெற்றவங்க. பட்டதாரியாவும் குமாஸ்தாவும் மிகப்பெரிய பேங்க் கேஷியராகவும் பேங்க் மேனேஜராகவும் மேக்சிமம் இது மாதிரி இருப்பாங்க. ஹோட்டல், கேட்டரிங் இது சார்ந்த விஷயம் தொழில ஈடுபடுறாங்க. ஃபாரின் வெளிநாடுகளை அவங்க வசிக்கிறாங்க. இந்த ஐந்தாம் எண்காரர்கள். இவங்க ஐந்தாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆதிக்கம் பெற்றவங்க யாரு? அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவங்க புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள். இவருடைய அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? ஒன்னு ஆறு. அதாவது ஒண்ணுங்கிற சூரியனும் ஆறுங்கிற சுக்கிரன். இதுலதான் நீங்க பேர் வச்சுக்கணும் நண்பர்களே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி பிறந்தவங்க, பதினைந்தாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்க, இவங்க எல்லாமே சுக்கிரன் ஆதிக்கத்துல பெற்றவங்க. மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடியவங்க, அரசியல் ஈடுபடக்கூடிய பதவிகள் அணுகக்கூடிய வாய்ப்பு பெற்றவங்க இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பிறந்தவங்க. இவங்களுடைய அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? ஐந்து ஆறு தான். ஐந்துங்கிற புதன், ஆறுங்கிற சுக்கிரன் தான் நீங்க பேர் வச்சுக்கணும். அதே போல ஏழாம் எண் கேது, ஞான மார்க்கத்தை கொடுக்கிறது. அதாவது ஏழு உலகம் சொல்லுவாங்க இல்லையா, ஏழு அதிசயம் சொல்லுவாங்க இல்லையா, மனித உடம்புல ஏழு சக்கரம் சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஞானத்தை தரக்கூடிய ஏழாம் எண், பதினாறாம் எண், இருபத்தஞ்சு. இது எண்கள் என்பதை விட தேதியாக நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே கேது ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இந்த கேது ஆதிக்கத்துல பிறந்தவங்க எல்லாத்தையுமே அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஆறு. அதாவது ஒருத்தர் ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி பிறந்திருந்தா அவங்க கேது ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அவங்களுக்கு இரண்டு ஐந்து ஆறு, ரெண்டுங்கிற சந்திரன். ஆனா இது மெயினா நம்ம பேர்ல கொடுக்கக்கூடாது. ரெண்ட பேருடைய சூட்சுமம் என்ன கொடுக்கணும்? இந்த ரெண்டாம் என்ன நீ டைரக்டா வந்து பத்துனா ஏழு பதினா இருபத்தி ஏழு பிறந்துட்டாங்க அதிர்ஷ்டம் ரெண்டு வர மாதிரி வைக்கவே கூடாது. இது சூட்சும எண். சூட்சும எண்ணா அடிப்படையில் இதை கொடுக்க கூடாது, புரியுதுங்களா? அடுத்து ஐந்து ஆறு கொடுக்கணும். இது சந்திரன் புதன் சுக்கிரன், ரெண்டு சந்திரன் ஐந்து புதன் ஆறு சுக்கிரன்ல நீங்க பேர் வச்சுக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் எண் சனியுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இது பத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட், ரயில்வே துறை மத்த மாதிரி வேலையில இருக்காங்க. சனி ஆதிக்கம் பெற்ற மிக அற்புதமான எண்கள் இதெல்லாம். எட்டு பதினேழு இருபத்தாறு மிகப்பெரிய புகழுடைய இரவா புகழ் அடைவுங்க. அதுக்கு உதாரணம் பதினாலாம் தேதி பிறந்த எம்ஜிஆர் அவர்கள் இரவா புகழ் பெறக்கூடிய அமைப்பு. மறக்க முடியாத சம்பவம் இருபத்தாறு சுனாமி இருபத்தாறாம் தேதி. அதனாலதான் இந்த எட்டு பதினேழு இருபத்தாறு, இது எல்லாமே சனி கிரகத்துடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அப்ப இவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? ஐந்து ஆறு. ஐந்துங்கிற புதனும் ஆறுங்கிற சுக்கிரன் தான். மேக்சிமம் நான் வந்து எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நான் ஆறாம் ஏழுல தான் பேர் வச்சு கொடுக்குறேன். அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க லைஃப். ஆனா புதன் ஆதிக்கத்துல வைக்கும் பொழுது அது மெதுவாக பலன் தருது, உண்மையா சீக்கிரம் தர மாட்டேங்குது. அதை ரொம்ப கவனிச்சு நண்பர்கள், இது எல்லாமே தேதி தான். இந்த தேதியில மாசம் வருஷம் தயவுசெய்து கூட்டிக்கிறாங்க, ஏன்னா அது விதின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க பிறந்த தேதிக்கு மட்டுமே நீங்க எடுங்க. இது வந்து உங்க முகம் மாதிரி பளிச்சுன்னு வரக்கூடிய முகம் மாதிரி. பிறந்த தேதி மாசம் வருஷம் எல்லாம் கூட்டினா ஃபுல்லா உடல் மாதிரி. அதனால முகத்துக்கு ராசி என்பது பாத்தீங்கன்னா முகத்துக்கு நேரம் இருக்குல்ல, அந்த மாதிரி உடனடியா பலன் வரக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது என்பது செவ்வாதிக்கம் பெற்றவங்க, அரசியல் தொடர்பு, மருத்துவத்துறையில வேலை செய்றீங்க, டாக்டர் இருக்கக்கூடியவங்க, ஆபரேஷன் கார்டியாலஜிஸ்ட் மிகப்பெரிய அளவு பதவியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ராணுவத்தில் இருக்கிறவங்க பதினெட்டாம் எண்ணில பிறந்திருப்பாங்க, இருபத்தி ஏழாம் மருத்துவத்துறையில இருப்பாங்க, ஒன்பதாம் எண் அரசியல் துறையில இருப்பாங்க. அந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு எல்லா ஆதிக்கமும் செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கம். இவங்களுடைய அதிர்ஷ்டம் என்ன தெரியுங்களா? இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவங்களுக்கு மூணாம் எண் முதல் அதிர்ஷ்ட எண். நீங்க இந்த தேதி கொடுத்துக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கு பாருங்க முதல் அதிர்ஷ்ட எண், அடுத்தது கொடுத்துருக்கு இரண்டாம் அதிர்ஷ்ட எண், ரெண்டாம் தேதி பிறந்து பாருங்க முதல் அதிர்ஷ்டன் இரண்டாவது அதிர்ஷ்ட எண். இதெல்லாம் கொடுக்கக்கூடிய முதல் அதிர்ஷ்டன் இரண்டாம் எண். நான் கொடுக்கும்போது அதே போல ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுல செவ்வாய் கிரக ஆதிக்கம் பெற்றவங்க முதல் அதிர்ஷ்ட எண் மூணு, இரண்டாவது அதிர்ஷ்டன் ஆறு. அப்ப மூணுங்கிற கிரகம் குரு, ஆறு என்கிற சுக்கிரன். அதனால இது எல்லாமே நான் கொடுத்துருக்க எல்லாமே மறுபடியும் மீண்டும் சொல்றேன், இது எல்லாமே பிறந்த தேதி, அதை ஆதிக்கம் பெற்ற சூரியன், அவருக்கு முதல் அதிர்ஷ்டன் ஐந்து, இரண்டாவது அதிர்ஷ்டன் மூன்று. சந்திரன் ஆதிக்கத்துல பிறந்த முதல் அதிர்ஷ்டன் ஆறு, இரண்டாவது அதிர்ஷ்டன் மூன்று. குரு ஆதிக்கத்துல பிறந்த முதல் அதிர்ஷ்டன் ஒன்பது, இரண்டாவது அதிர்ஷ்டன் ஆறு. இந்த அதிர்ஷ்ட எண்ணுக்கு அப்புறம் வரக்கூடிய சம எண் கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதிர்ஷ்ட எண் தான் எல்லாமே. நாலாம் எண்ல பிறந்தவங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்னு ஐந்து ஆறு. முதல் அதிர்ஷ்ட எண் ஒன்று, இரண்டாவது அதிர்ஷ்ட எண் ஐந்து, மூன்றாவது அதிர்ஷ்ட எண் ஆறு. அந்த மூணுலுமே வைக்கல நம்ம. அதே போல ஐந்தாம் எண்ல பிறந்த அதிர்ஷ்ட எண் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று முதல் எண், அடுத்த எண் ஆறு. ஆறாம் எண்ல பிறந்தவங்களுடைய முதல் அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அப்போ ஆறாம் எண்ல பிறந்தவங்க ஆறுலயே கண்டிப்பா பேர் வைக்கலாம். ஏழாம் எண்ல பிறந்த முதல் அதிர்ஷ்ட எண் என்ன ரெண்டு, ஆனா அது சூட்சும என்ன கொடுக்கணும், ஐந்து ஆறு மிகப்பெரிய அளவுல கொடுக்கலாம். எட்டாம் எண்ல பிறந்த முதல் அதிர்ஷ்ட எண் பாத்தீங்கன்னா ஐந்து ஆறு பவர்ஃபுல்லான எண். அப்ப முதல் எண் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அடுத்தது ஆறு. நான் மேக்சிமம் ஆறுல தான் இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன். இப்ப இப்போ ஒன்பதாம் எண்ல பிறந்தவங்க எல்லாம் முதல் அதிர்ஷ்ட எண் மூன்று, இரண்டாவது அதிர்ஷ்ட எண் ஆறு. இதுதான் நண்பர்களே ஃபேஸ் ஃபண்டமெண்டல் அடிப்படையில் இருக்கக்கூடிய நியூமராலஜியுடைய தத்துவம் இதெல்லாம். இதுக்கப்புறம் சூட்சமம் ஒண்ணு சொல்றோம் இல்லைங்களா? அந்த சூட்சமம் என்பது பிரமிடுல ஒரு பெயரை எழுதி பிரமிட் அடிப்புல கீழே கொண்டு வந்து லாஸ்டா வரக்கூடிய எண்களை சூட்சம எண் கண்டுபிடிச்சு போடுறது. ஓகேங்களா? இப்ப இந்த எண்கள் பத்தி ஓரளவுக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நண்பர்களே. இப்ப இதுவரை நம்ம இதுல பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து அடிப்படையான எண்கள்.
இதுதான் அடிப்படை ஃபண்டமெண்டல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதான் பேஸ்ன்னு சொல்றது. இப்போ ஒரு நியூமராலஜி எண்கள் அப்படிங்கிற அமைப்புல இருக்கும்போது இந்த எண்கள் தரக்கூடிய பலாபலன் அப்படின்னு சொல்லும்போது இதை மையப்படுத்த பேர் அமைக்கிறோம். இதுக்கு மேல பிரமிடு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு, சூட்சும எண்ணெல்லாம் இருக்கு. அதை திரும்ப வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பா பார்ப்போம். எப்படின்னா ஒரு பேரை போட்டுட்டு அது பிரமிடு அடிப்படையில் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற பிரமிடு எண்கள் பத்தி நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ ஒருடைய ஒருடைய தேதி பிறந்த தேதி ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு அப்படின்னா அவருடைய முதல் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். அதே போலதான் வருஷம் எல்லாமே வரும். இதை ஃபண்டமெண்ட் இது வந்து மாறவே மாறாதுங்க. இது அடிப்படையில் நீங்க பேர் வச்சா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதியா இருப்பீங்க. கண்டிப்பா மாம்பா இன்னொரு வீடியோல நல்ல வீடியோல கண்டிப்பா சந்திப்பு. அதரை விடைபெறும். நன்றி, வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம்.